அஸ்ஸலாமு அலைக்கும். என் பேர் அப்துல் ரஹ்மான். அதாவது ரஹ்மான்றது வந்து அல்லாஹ்வுடைய பேர். இப்போ என் பேர்ல அப்துல் ரஹ்மான்றது வந்து ரஹ்மான் மட்டும் கூப்பிடக்கூடாது, அப்துல் ரஹ்மான் தான் கூப்பிடணும். ரஹ்மான் மட்டும் கூப்பிட்டா வந்து அது அல்லாஹ்வுக்கு சிறுக்காயிரும், இப்போ அல்லாஹ் கூப்பிட்ற மாதிரி ஆயிருது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதுக்கு என்ன?
பெயர்களுக்கான ஒழுங்குமுறைகள்னு நிறைய இஸ்லாம் சொல்லுது. அதுல மிக முக்கியமான ஒண்ணு என்னன்னா, அல்லாஹ்வுக்கு பிடிச்சமான பெயருங்கிறது அல்லாஹ்வுடைய பெயரோடு அப்து என்ற வார்த்தை சேர்ந்து வரக்கூடிய, அல்லாஹ்வுக்கு அடிமை என்ற கருத்து பெற வரக்கூடிய பெயர்கள் தான் அல்லாஹ்வுக்கு பிடிச்சமான பேரு அப்படின்னு அல்லாஹ்வுடைய தூதர் நமக்கு சொல்றாங்க. இப்போ வந்து அல்லாஹ்வுடைய பேரை அப்துல்லா, அப்துல் ரஹ்மான், அப்துல் ரஸாக், அப்துல் ஜப்பார் அப்படின்னு அல்லாஹ்வுடைய பேரை சேர்த்து வைக்கும் பொழுது அங்க அப்துங்கிற வார்த்தையை விட்டு விட்டு அல்லாஹ்வுடைய பேரை மட்டும் உச்சரிச்சால் அது தப்புன்னு சொல்றாங்களே, அதுல எப்படி அதை ஃபாலோ பண்றதுன்னு கேட்கறாங்க. இதுல ரெண்டு விஷயங்கள் இருக்கிறது. இது மாதிரி அல்லாஹ்வுடைய பெயரோடு அப்து என்ற வார்த்தை சேர்ந்து வரக்கூடிய பெயர்களை பொறுத்த வரைக்கும் அல்லாஹ்வுக்கு இருக்கிற சில பெயர்கள் சூப்பர்லேட்டிவ் டிகிரிம்பாங்க ஆங்கிலத்துல. என்னன்னா அந்த ஒப்பு உயர்வு அற்ற அர்த்தத்தை கொடுக்கக்கூடிய பெயர்கள் சிலது இருக்கிறது. உதாரணமா பெரியவன் அப்படின்னு ஒரு வார்த்தை உண்டு. மிக பெரியவன், எல்லாற்றையும் விட பெரியவன் அப்படின்ற வார்த்தையும் உண்டு அரபியில. அல்லாஹ்வுடைய பெயர்களை இப்படி ரெண்டு அர்த்தத்தை கொடுக்கக்கூடிய சொற்களும் இருக்கிறது. சாதாரணமாக இரக்கமுடையவன் அர்த்தமும் இருக்கிறது, அதிகமாக இரக்கமுடையவன் அப்படின்னு அர்த்தமும் இருக்கிறது, அளவில்லாமல் இரக்கமுடைய அப்படின்னு அர்த்தமும் இருக்கிறது. இப்படி இந்த ரெண்டு அர்த்தம் உள்ளதுல அளவு கடந்த அர்த்தத்தை தரக்கூடிய சொற்கள் இருக்கிறது. அந்த சொல்ல பொறுத்த வரைக்கும் அதை அல்லாஹ்வுடைய பெயரோடு அப்துங்கிற வார்த்தையை சேர்த்து தான் பயன்படுத்தணும். வேற தனியா அதை பயன்படுத்தி விடக்கூடாது. அப்படி பயன்படுத்தினால் அது குற்றமா போயிடும். உதாரணமா கபீர் அப்படின்னு சொன்னா அரபியில பெரியவன் அர்த்தம். அக்பர் என்று சொன்னா ரொம்ப பெரியவன் அர்த்தம். அல்லாஹ் அக்பர் சொல்லும்ல, அல்லாஹ் மிக பெரியவன். கபீர்னா பெரியவன், அக்பர்னா ரொம்ப பெரியவன். ரெண்டுமே ஒரே சொல்லில் இருந்து பிறந்த வார்த்தைகள் தான். இப்போ ஒருத்தருக்கு கபீர்னு பேர் வச்சிருக்கிறோம், அப்துல் கபீர்னு பேர் வச்சிருக்கிறோம், அல்லது அப்துல் அக்பர்னு பேர் வச்சிருக்கோம்னு வச்சுக்குவோம். அக்பரை பொறுத்த வரைக்கும் வெறுமனே அக்பர்னு கூப்பிட்டு விடக்கூடாது. ஏன்னா அக்பருங்கிறது ரொம்ப பெரியவன், ரொம்ப பெரியவன் அல்லாஹ் மட்டும்தான். உலகத்துல அல்லாஹ் விட ரொம்ப பெரியவன் யாரும் கிடையாது. எனவே அக்பருங்கிற வார்த்தையை பயன்படுத்தினா அப்துல் அக்பர் அப்படிதான் சொல்லணுமே ஒழிய வெறுமனே அக்பர் என்று சொல்லக்கூடாது. சில பேர் அலி அக்பர்லாம் வச்சிருக்கிறாங்க, அலி அக்பர் சொல்லக்கூடாது. அப்துல் அக்பர் தான் சரியான வார்த்தை ப்ரொனவுன்சியேஷன். அப்துல் அக்பர் சொல்லாட்டி வெறுமனே அப்துல் வேணா சொல்லிட்டு போங்க, அக்பர்னு சொல்லிடாது. ரெண்டு வார்த்தையை நீங்கள் உடைக்க நினைத்தால் அப்துன்னு சொல்லலாம், அக்பர் சொல்லக்கூடாது. ஏன்? ரொம்ப பெரியவன் அர்த்தம். ரொம்ப பெரியவன் அல்லாஹ் தவிர உலகத்துல யாரும் கிடையாது. கபீரும் பெரியவன் தான் அர்த்தம், தாராளமா பயன்படுத்திக்கலாம். ஏன்? சாதா ஒருத்தனை விட ஒருத்தன் பெரியவன் இருப்பான்ல உலகத்துல, ஒரு ஆளை விட இன்னொரு ஆள் பெரியவன் இருப்பான்ல, அந்த அர்த்தத்தை கபீருங்கிறது கொடுக்கும். அது மாதிரி அர்த்தம் உள்ள சொற்களாக இருந்தால் பயன்படுத்திக்கலாம். அது இரக்கமுடையவன், ரொம்ப இரக்கமுடையவன் அப்படின்னா இரக்கமுடையவங்கிற சொல்ல பயன்படுத்திக்கலாம். ரொம்ப இரக்கமுடையவன் சொல்ல அப்துங்கிற வார்த்தையை சேர்த்து தான் பயன்படுத்தணும். அந்த அடிப்படையில இப்ப ரஹ்மான் இருக்கிறார், ரஹீம் இருக்கிறார். இந்த சொல்ல ரஹ்மான் ரஹீம்னு கூப்பிடலாமான்னா கூப்பிடக்கூடாது. ஏன்? ரஹ்மான் என்ன அர்த்தம் எல்லாத்துக்குமே தெரியும். பிஸ்மில்லாஹ் ரஹ்மான் ரஹீம், அதுல ரஹ்மான் ரஹீம் ரெண்டு வார்த்தை வருதுல. பிஸ்மில்லாஹ் ரஹ்மான் ரஹீம் என்ன அர்த்தம்? அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய அல்லாஹ்வின் திருப்பெயரால் ஆரம்பம் செய்கிறேன் அப்படிதானே சொல்றோம். அளவற்ற அருளாளன், ரஹ்மான் என்ன அர்த்தம்னா அளவற்ற அருளாளன். அளவே அவனுடைய அருளுக்கு அளவு கிடையாது. அப்படிப்பட்ட அருளாளன் உலகத்துல யார் இருக்கிறா? அல்லாஹ் ஒருத்தன் தான். அல்லாஹ்வுடைய அருள் தான் அளவில்லாத அருள். அல்லாஹ்வுடைய அன்பு தான் நிகரில்லாத அன்பு. உலகத்தில் இருக்க வேற எந்த அன்புக்கும் ஒரு நிகர் உண்டு. ஒரு தாயுடைய அன்பை இன்னொரு தாயுடைய அன்போடு ஒப்பிட்டு காட்டிடலாம். அல்லாஹ்வுடைய அன்பை உலகத்துல எந்த பொருளோடு ஒப்பிட்டு காட்ட முடியாது. ஒரு மனிதன் அருளாக பிறருக்கு கொடை கொடுக்கிறான், அவனுடைய அந்த அருள் தன்மையை பிறருடைய அருளோடு ஒப்பிட்டு பார்த்திடலாம். ஆனா அல்லாஹ்வுடைய அருளோடு ஒப்பீடு செய்ய முடியாது. இந்த ரஹ்மான்ங்கிற வார்த்தை என்பது அளவற்ற அருளாளன், நிகரற்ற அன்புடையவன் அப்படிங்கிற அர்த்தமுடையதா இருக்கிற காரணத்தினால இந்த வார்த்தையை அப்துல் ரஹ்மான், அப்துல் ரஹீம் அப்படித்தான் சொல்லணுமே தவிர வெறும் ரஹ்மான் ரஹீம்னு சொல்லிடக்கூடாது. அலி அப்படின்னு இருக்கிறது, அலி என்று சொன்னால் அதுவும் அல்லாஹ்வுடைய பேர் தான். அலா அப்படின்னு ஒரு சொல் இருக்கிறது, அலா என்றாலும் அல்லாஹ்வுடைய பேர் தான். அலினா என்ன அர்த்தம்? உயர்ந்தவன் அர்த்தம். அலானா என்ன அர்த்தம்? ரொம்ப உயர்ந்தவன் அர்த்தம். அலிங்கிற வார்த்தையை சாதாரணமா சொல்லலாம், உயர்ந்தவன், ஒருத்தனை விட இன்னொருத்தன் உயர்ந்தவன், அந்த அர்த்தம் வரும். அலா அப்துல்லா அலா தான் சொல்லுங்க, ரொம்ப பெரிய உயர்ந்தவன். அப்ப ரொம்ப பெரிய உயர்ந்தவன் அல்லாஹ்வுக்கு மட்டும்தான். அப்ப அப்துல் அலா, அந்த அலாவுக்கு நான் அடிமை அப்படின்னு அந்த வார்த்தையை பயன்படுத்தணும். இப்படி அர்த்தத்தை பொறுத்து நீங்க பிரித்துக் கொள்ளணும். ரஹ்மான் ரஹீமை பொறுத்த வரைக்கும் அர்த்தம் அது அல்லாஹ்வுக்கு மட்டுமே பொருந்தக்கூடிய சொல்லு. எனவே அதை அப்துல் ரஹ்மான் அப்துல் ரஹீம் தான் கூப்பிடணும், வெறும் ரஹ்மான் ரஹீம்னு கூப்பிடக்கூடாது.